பரபரப்பான ஹரிபரி காலை வேலையை ரொம்ப சிம்பிளாக்குறதுக்காக ஒரு ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியோட தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். இந்த சாதத்தோட பேர் poondu milagu sadam. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதோடவே அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்க இருபது பல் பூண்டு சேர்த்து பூண்டோட வாசனை நல்லா எண்ணெயில் இறங்குற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுட்டு பூண்டை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட பத்து சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இருக்க குட்டி சாப்பிட்ற எல்லா ஸ்நாக்ஸுமே மோஸ்ட்லி உருளைக்கிழங்குலால செஞ்சதாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கும் கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் சின்ன வயசுலேருந்தே வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. கிட்ஸ் மட்டும் இல்லை, பெரியவங்க நம்மளுமே இந்த பூண்டு சாதத்தை வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக எடுத்துக்கணும். இப்போ இதில் தேவைக்கேற்ற அளவு உப்பை ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், poondu milagu சாதத்துக்கான பேஸ் ரெடி. இப்போ இதில் சூடாக வடித்த சாதத்தை லைட்டாக ஆற வச்சுட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா நம்மளோட லஞ்ச் பாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் ஓப்பன் சேலஞ்சே பண்ணுறேன். இதை விட ஈஸியாக யாராலையுமே ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் பேக் பண்ணி தரவே முடியாது. இந்த poondu milagu sadam ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.